திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் மனதில் மீளும் வழி. இந்த மனதில் மீளும் வழி என்பது வந்து ப்ராக்டிக்கல் வாழ்க்கையில் நாங்கள் அன்றாடம் தினசரி கையாள வேண்டியது, நடைமுறையில் கையாள வேண்டியது இந்த மனதில் மீளும் வழியே. அப்போ அந்த வழியில் நாங்கள் நடைமுறையில் அன்றாடம் இதை கையாளும் போது அப்போது பார்ப்பது, கேட்பது, உணர்வது, நினைப்பது என்ற இந்த உற்பத்தி நிலையங்களிலிருந்து நாங்கள் மீள்கிறோம். அப்போ அந்த மீளல் தான் இந்த மனதில் மீளும் வழி. பார்ப்பது கேட்பது தான் நாங்கள் கண்களுக்கு தெரிகிறது, காதுக்கு கேட்பது. இது இரண்டும் இணைந்தது தான் மனம். கண்ணும் காதும் இணைந்தது தான் மனம். இப்போ நாங்கள் வெளியில் பார்ப்பது, வெளியில் கேட்பது எல்லாம் வெளியில் இருக்குது அப்படின்னு நினச்சி கொண்டு இருப்பது எல்லாமே எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் எல்லாம் மனதில் தான் இருக்குது. அப்போ மனதில் மீளும் வழி என்பது வந்து நாங்கள் நடைமுறையில் கையாள வேண்டியது. அன்றாட வாழ்க்கையில் தினசரி நாங்கள் இதை நடைமுறையில் கையாளும் போது அப்போ எண்ணங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போகிறது, எண்ணங்களுக்கு வேல்யூ இல்லாமல் போகிறது. அப்போது அது சாமானியமாக முறையில் எண்ணங்கள் வரும் போகும். ஆனால் அதற்குள் இறங்கி பிடித்து கொண்ட சுபாவத்திலிருந்து மீளும் போது அது சாமானியமாக ஒரு சென்சர் மட்டுமே. கண்களுக்கு தெரிவது போல, காதுக்கு கேட்பது போல மனதுக்கு எண்ணங்கள் வரும் போகும். அதில் இறங்கி பிடித்து கொள்வதற்கென்று ஏதுமில்லை, ஒன்றும் இல்லை என்றால் அப்போ அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த வழி. இந்த வழியில் பயணிப்பவருக்குத்தான் மனதில் மீளும் வழி. இதில் பயணிப்பவர் தான் மனதிலிருந்து மீள்கிறார். மனதிலிருந்து மீண்டவருக்குத்தான் புத்த சுபாவம் அடைய முடிகிறது. அப்போது மனம் என்ற இந்த மாயைக்குள் அகப்பட்டு இருக்கும் மனிதனுக்கு மனதில் மீளும் வழி கிடையாது. அப்போ அவருக்கு துன்பத்தில் மீளும் வழி கிடையாது. அப்போ துன்பத்தில் அவர் மீளன்னு சொன்னால் மனதிலிருந்து அவர் மீளலைன்னு சொன்னால் அப்போ அவருக்கு நிர்வாணமும் கிடையாது. அப்போ நிர்வாணம் அடையாத இவர் இருப்பது உலகம் உண்மையினை நம்பிக்கொண்டு, அப்போ உலகம் இருக்கிறது என்ற நினைப்பில் வாழும் மனிதன், பிடிப்பில் வாழும் மனிதன் இருப்பது துன்பத்தில், மனதின் மாயைக்குள். அப்போது இந்த மாயையிலிருந்து, இந்த துன்பத்திலிருந்து மீளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியை போதிக்கிறார்கள். அப்போ மனதிலிருந்து மீள்வதற்கு நாங்கள் முதலில் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்பவர் தான் சுதவத் ஆரிய ஸ்ராவகர். தெரிந்து கொண்ட விடயத்தை நாங்கள் நடைமுறையில் கையாளணும். அவ இந்த கையாளும் சுபாவம் தான் ப்ராக்டிக்கலாக நாங்கள் இதை இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கும்போது தான் இது எங்களுக்கு புரிந்து உணர முடிகிறது. அப்போ இந்த உணர்வு என்பது வந்து ஒரு எண்ணம் அல்ல, அதுதான் ஞானம். அப்போ அந்த ஞானத்துக்குத்தான் இது எல்லாமே அகப்படும். அப்போ அந்த ஞானத்தோடு அவர் இணையும் போது, ஞானத்துக்குள் அவர் விழித்து கொள்ளும் போது மனதுக்கு எண்ணங்கள், மனதில் வரும் எண்ணங்களுக்கு வேல்யூ இல்லாமல் போகிறது, மதிப்பு இல்லாமல் போகிறது. அது சாதாரணமான ஒரு செயல் மட்டுமே. கண்களுக்கு தெரிவதென்பது வந்து சாதாரணமான ஒரு செயல், அது சுபாவத்தின் தன்மை. கண் கண் தெரியுதுன்னு சொன்னால் அப்போ கண்களுக்கு வர்ணம் தெரியுது. கண் கண் பார்வை இருந்தால் கண்களுக்கு வர்ணம் தெரியுது. கண்களுக்கு கண் பார்வை இல்லைன்னு சொன்னால் அப்போ கண்களுக்கு வர்ணம் தெரியாது. அப்போ இதே போல் காது என்ற சென்சர் இயங்குவதனால, காது விளங்குறதுனால அவருக்கு சத்தம் கேட்குது. அப்போது சத்தம் கேட்பது என்பது, காதுக்கு சத்தம் கேட்பது என்பது வந்து அது ஒரு சுபாவத்தன்மை, சுபாவ தர்மம். அப்போ அதை நான் தான் பார்க்கிறேன், நான் தான் கேட்கிறேன் என்ற துஷ்டியில் அவர் இல்லை. அப்போது இப்போ அவருக்கு பார் அவர் பார்ப்பதோ அவர் கேட்பதோ இல்லாமல் இந்த சென்சார்கள் இயங்குது. அப்போ இதே போல் மனதுக்கு எண்ணங்கள் வரும் போகும், அது நிற்காமல் தொடரும். கடலில் அலைகளைப் போல இந்த தொடர்ச்சியாக இந்த எண்ணங்கள் வரும் போகும். ஆனால் அதற்குள்ள பெருமதியும் மதிப்பும் இங்கே அழிந்ததன் பிறகு அது ஒரு சென்சர் மட்டுமே. அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ என்று. அதாவது இந்த ஆறு உற்பத்தி நிலையங்கள், சலாயத்தன ஆறு உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்தது தான் உலகம். ஆறு உற்பத்தி நிலையங்களிலிருந்து மீண்ட போது நாங்கள் உலகத்திலிருந்து மீள்கிறோம். இப்போ உலகத்திலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது என்றால், உலகம் உண்மை இல்லை என்றால் அவருக்கு பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை. அப்போதுதான் பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து மீளும் வழி, துன்பத்திலிருந்து மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இந்த நிரந்தரமான வழி என்பது இந்த பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த சத்திய தர்மத்துக்குள் தான் இருக்கிறது. அப்போது சுத்தவத்த ஆரிய சிராவகருக்குத்தான் இது புரிகிறது. சத்திய தர்மம் பற்றி கேட்பவருக்குத்தான் இது புரிகிறது. இப்போ இன்றைக்கு உலகத்தில் வாழும் மனிதர்கள் ஏராளமாக மெடிடேஷன் செய்கிறாங்க. மனதில் மேலும் வழி என்று நினைத்து கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்துகிறாங்க. மனதை ஒரு நிலைப்படுத்தி அதில் பரவச நிலையில் மூழ்கி இருப்பதனால ஒரு எண்ணத்தை மெருகூட்டி வளர்த்து அந்த எண்ணத்துக்குள் மூழ்கி இருப்பதனால அது வந்து மனதில் மீளும் வழி அல்ல. மற்ற எண்ணங்களுக்கு வரவிடாமல், மற்ற எண்ணங்களை வரவிடாமல் தடுத்து வைக்கும், தடுத்து நிறுத்தப்பட்ட ஒரு தற்காலிகமான தற்காலிகமான ஒரு சமாதி நிலை தான் அந்த சமத்த சமாதி. அதுதான் இந்த மெடிடேஷன் என்கிற இந்த சமத்த தியானத்தினூடாக நடப்பது. அப்போ அது வந்து நிரந்தரம் இல்லாதது, அது தற்காலிகமானது, அது கொஞ்ச நேரத்துக்கு தான். அப்போது அதில் ஒரு சுவை இருந்தாலும் அது நிரந்தரமான சுவை கிடையாது. அப்போது இது எல்லாத்தையும் செய்தார் பகவான் புத்தர் அவர்கள். புத்த சுபாவம் அடையும் முதல்ல எல்லாத்தையும் கடைபிடித்தார். கடைபிடித்து செய்து நடைமுறையில் கையாண்டு பார்க்கும்போது இது எல்லாமே தற்காலிகமானது. அந்த பந்தை தண்ணீருக்குள் அழுத்தி பிடித்து கொண்டிருப்பதைப் போல அழுத்தி பிடி பிடித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் அந்த பந்து வந்து தண்ணீருக்குள்ளே இருக்கும். அதை விட்டுவிட்ட போது அது மேலே மறுபடியும் வரும். அப்போ இது போல தான் இந்த சமத்த சமாதியில் இருப்பவர்கள் மெடிடேஷன் செய்து இதில் பரவச நிலையில் மூழ்கி இருப்பது என்பது வந்து அது தற்காலிகமானது. அந்த தியானத்தில் நூறு வருஷம் உட்கார்ந்திருந்தாலும் வேலையில், அது அது மனதில் மேலும் வழி அல்ல, அது துன்பத்தில் மேலும் வழி அல்ல, அது நிர்வாணம் அடையும் வழி அல்ல, அது நிரந்தரமான வழி அல்ல. அப்போது நிரந்தரமான வழிக்கு நாங்கள் வரணுமா இருந்தால், மனதிலிருந்து மீளணுமா இருந்தால், துன்பத்திலிருந்து விடுதலை பெறணுமா இருந்தால் நாங்கள் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய கூறிய இந்த அனாத்ம தர்மத்தை கேட்கணும். துர்லபம் மனுஷத்தன் துர்லபம் சத்தர்ம சிரவணங் என்ற துர்லபமான மனித பிறவியில் துர்லபமான இந்த சத்திய தர்மத்தை நாங்கள் கேட்கணும். அப்போது கேட்பவர், சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு இந்த அனாத்ம தர்மம் தான் கேட்கிறது. அப்போ அனாத்ம தர்மத்துக்குள் ஆன்மா என்ற துஷ்டி தான் மீளப்படுகிறது. இப்போ நாங்கள் எல்லாமே அனா இந்த ஆத்ம துஷ்டிக்குள்ளே தான் இறுகி கிடக்கிறோம், இறுகி இருக்கிறோம். ஆன்மா என்ற துஷ்டிக்குள்ளே உலகம் இருக்குது. அப்போ அந்த உலகத்தில் நானும் இருக்கிறேன் என்ற இந்த ஆத்ம துஷ்டிக்குள்ளே தான் இருக்கிறேன். அப்போ இந்த சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு இது புரிகிறது. என்னது? உலகம் என்பது கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்ற இந்த ஐந்து சென்சர்கள் ஒன்றாக இணைந்தது. அது அப்போது எங்கேயும் இருப்பது கிடையாது, இது மனதில் தான் இருக்கிறது. அப்போது நாங்கள் எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும், மூக்கால் எதை எந்த வாசனை துர்நாற்றத்தை உணர்ந்தாலும், நாக்கால் எந்த சுவையை உண உணர்ந்தாலும், உடலால் எ உடலுக்கு எந்த ஸ்பரிசத்தை உணர்ந்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் என்பது வெளியில் அல்ல, எல்லாம் மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் உள்ள உலகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோமே தவிர வெளியில் இருக்கும் உலகத்தில் அல்ல. அப்போ அந்த சத்திய தர்மத்தை கேட்பவர் தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். அப்போ அவருக்கு கேட்பது என்னென்னா அனாத்ம தர்மம். பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த அனாத்ம தர்மம் தான் அவருக்கு கேட்குது. அப்போது அப்போ கேட்டுக்கொண்ட விடயத்தை அவர் நடைமுறையில் விமர்சித்து கையாண்டு பார்க்கும்போது அப்போ இது எங்கேயும் இருப்பது கிடையாது. நாங்கள் எதை பிடித்து பார்த்தாலும் அது கைகளுக்கு உணரப்படுவது என்னென்னா ஒரு இறுக்கமான, மென்மையான, பாரமான, இலகுவான ஒரு தன்மையை தான் கைகளால் உணர முடியும். கைகள் சொல்ல முடியாது இது மேசை, இது கதிரை, இது கதவு, இது ஜன்னல்னு சொல்லி கதவு என்னை கை என்றைக்குமே சொல்லலை. கைகளுக்கு அகப்பட்டது எதுவோ அது ஒரு இறுக்கமான பாரமான தன்மையாகத்தான் இருக்கும். அப்போ அதுக்கு நாங்கள் ஒரு பெயரை போட்டு பெயருக்கு ஒரு உருவமும் இணைத்து தான் நாங்கள் வெளியில் இருக்கிறதுன்னு சொல்லி நினச்சி கொண்டிருந்தோம். அப்போ பெயரும் உருவமும் இணைந்தது தான் உலகம். அப்போ இது இரண்டும் நாங்கள் பிரிந்ததன் பிறகு உலகம் என்று எங்கேயும் இருப்பது கிடையாது. பிரிக்க முடியாததை நாங்கள் சத்தியத்தை தான் காண வேண்டும். இதை பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாமே இணைஞ்சி தான் இருக்குது. பெயருக்குள் உருவமும் இருக்குது, உருவத்துக்குள் பேரும் இணைஞ்சி தான் இருக்குது. அப்போது நாங்கள் கண்களுக்கு தெரிவது மேசை என்பதை சத்த சத்தம் மூலியமாக தான் கொடுக்குறோம். அப்போ சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் மேசை. அப்போ அதை பிரிக்க முடியாது. அப்போது நாங்கள் சத்தியத்தை காணும் போது அப்போ அது எங்கே எங்கேயும் இருப்பது கிடையாது. அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை எங்களால் உணர முடிகிறது. அப்போ அந்த உணர்வை நாங்கள் இங்கே உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது, அந்த உணர்வுக்குள் விழித்து கொண்டு விழிப்புணர்வோடு இணையும் போது அப்போ மேசை என்பது அவருக்கு மீண்டும் உண்மையாகாது. அது நிஜமல்ல, இது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்கிறார். அப்போ அந்த விழிப்புணர்வு தான் ஞானம், சத்திய ஞானம். அந்த சத்திய ஞானத்தை அடைந்தவருக்கு தான் கிருத்திய ஞானம். அதுதான் மனதில் மீளும் வழி. அப்போ மனதில் மீளும் வழியில் அவர் நடைமுறையில் கையாண்டு சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது மனதிலிருந்தும் மீண்டு துன்பத்திலிருந்தும் மீண்டு நிர்வாணம் அடைகிறார். பகவான் புத்தர் சென்ற வழியில் பயணம் செய்து புத்த சுபாவம் அடைகிறார். இது உங்களுக்கும் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீங்கள் நழுவ விடாதீங்க, பிடிச்சு கொள்ளுங்க. சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.